கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna எல்லாம் கூட கொடுக்கப்படும். பிரியமானது தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே நமக்கு கூட கொடுத்தா ஆசையாக தான் இருக்கும், எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும். பொதுவாக பாருங்கள், இந்த உலகம் நம்மளை ஏமாத்துது. எப்படி ஏமாத்துதுன்னா, ஒரு சாரி வாங்கினா 2 சாரி இலவசம், அவ்வளவுதான். அந்த கடைக்கு கூட்டம் திரள அலமோதுது. சமீபத்தில் ஒரு கடை, ஜவுளி கடை திவாலாயிட்டு, அதெல்லாம் விற்கிறக்காக 2 சாரி வாங்கினா 5 சாரி ஃப்ரீ. கூட்டம் அள்ளி தட்டி ஒரே நாளில் எல்லாம் காலி ஆயிடுச்சு. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகம் ஏமாற்றுகிறது, ஆனால் தேவன் அப்படி அல்ல. மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேவனை தேடினா இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவைகள்னா என்னெல்லாம் நீங்கள் விரும்புனீங்களோ அத்தனையும் உங்களுக்கு. நீங்கள் 4 நினச்சிங்கன்னா 40 கிடைக்கும், 100 நினச்சிங்கன்னா ஆயிரக்கணக்கில் கற்று செய்வா, கூட கற்றுக் கொடுப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு பங்கு கிடைச்சா சந்தோஷம் தானே. எப்போ அந்த பங்கு நமக்கு கூட்டி கற்றுக் கொடுப்பா. மனுஷன் உன்னை சொல்லிட்டு இதை செய்கிறேன்னு சொன்னால் அதை குறைச்சி செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவான். அதுதான் மனுஷங்க, அதுதான் உலகம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. ஒன்று சொன்னார்னா அதை காட்டிலும் கூட்டி தான் கொடுப்பாரே தவிர குறைச்சி கொடுக்கவே மாட்டார். மனுஷனுக்கும் தேவாதி தேவனுக்கும் அநேக வித்தியாசங்கள். அது நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு இருதயத்தோடு, முழு சிந்தையோடு நம்ம கர்த்தரை தேடணும். மார்க் 12:30 எல்லாமே பார்த்திங்கன்னா முழு இருதயம், முழு பலன், முழு ஆத்துமா, முழு சிந்தை. நீங்கள் கர்த்தரை தேடி பாருங்க, எல்லாம் கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு மனுஷன் உலகத்தை தேடுறான், ஆறுதலை தேடுறான், நிம்மதியை தேடுறான், பணத்தை தேடுறான். அதெல்லாம் அவனை விட்டுட்டு ஓடிடுது.
ஆனால் வேதத்தில் ஒரு சத்தியம் இருக்குது. பரலோகத்தை தேடும் பொழுது, சர்வ வல்லமுள்ள தேவனை தேடும் பொழுது எல்லாமே கர்த்தர் கூட தான் கொடுப்பாரே தவிர குறைய ஒரு நாள் கொடுக்க மாட்டார். ஆகையால் தான் வேதம் சொல்லுது, சங்கீதம் 34:10, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைந்து போவதில்லை. அப்போ நீங்கள் கர்த்தரை தேடினீங்கன்னா ஒரு நன்மையும் குறைந்து போவதில்லை, கூட தான் கொடுக்கப்படும். அதான் இந்த ரெண்டு வசனத்தினுடைய ஆழம். மத்தேயு 6:33 சங்கீதம் 34:10 கம்பேர் பண்ணி வாசித்து பாருங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. அப்போ குறையாது கர்த்தரை தேடணும். சரி, மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரை தேடினா உங்களுக்கு எந்த நன்மையும் குறையாது, எந்த ஆசீர்வாதமும் குறையாது. கர்த்தரை தேடினா எல்லாமே உங்களுக்கு கூட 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 கொடுக்கப்படும். நிச்சயமாக ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை தேடுகிறவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நிறைவாய் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.